Okay, மார்க்கெட்டில் ஸ்மார்ட் வாட்ச் எக்கச்சக்கம். ஆனால் உண்மையிலேயே ஸ்மார்ட் வாட்ச்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சு வாங்குறோமா? அது எனக்கு ஒரு பெரிய டவுட்டாக தான் இருக்குது. இன்றைக்கி ஸ்மார்ட் வாட்ச் அப்படிங்கிறது அந்த பாக்ஸ் பேர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் வாட்ச்னு போட்டு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாயிலிருந்து எல்லா வேலையிலையும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஆனால் உண்மையிலேயே அதெல்லாம் ஸ்மார்ட் வாட்சா? ஸ்மார்ட் வாட்ச்னா என்ன, முதல்ல அதில் என்ன ஸ்மார்ட்னஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போது உங்கள் மொபைல் ஃபோன் ஏன் ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு சொல்கிறீங்க? அதில் ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு தேவையானபடி அதை மாற்றிக்கிட்டு உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான விஷயங்களை சொல்கிறதுனால அதை ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த ஸ்மார்ட் வாட்ச் வேர்ல்டுலேயுமே ஒரு ஓஎஸ்ல ரன் ஆகிட்டு உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான விஷயங்களை சொல்கிற மாதிரி ஒரு வாட்ச் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம ஸ்மார்ட் வாட்ச்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி வரக்கூடிய அந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் வாட்சில் செக்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் செக்மெண்ட் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு ஃபிக்ஸட் ஓஎஸ் தான். அதில் வந்து எக்ஸ்ட்ராவாக வேறு எந்த விஷயமும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண முடியாது. அவன் என்ன கொடுக்குறானோ அதான் கடைசி வரைக்கும் நீங்கள் வச்சுக்கணும். ஸோ இதை எப்படி நம்ம ஸ்மார்ட் வாட்ச்னு சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப நாளாக என் மைண்டில் இருக்குது. ஒரு சில வீடியோஸில் முந்திலாம் நான் சொல்லியிருக்கேன். பட் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்மார்ட் வாட்ச் நீங்கள் வாங்கணும்னா வாங்கலாம். ஆப்பிளில் இருக்குது, சாம்சங்கில் இருக்குது, ஏன் ஓப்போவில் கூட போட்டிருந்தாங்க. அந்த ஸ்மார்ட் வாட்ச்லாம் நீங்கள் வாங்கலாம். கூகுளினுடைய வேர் வாய்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆப்பிளினுடைய வாட்ச் வாய்ஸாக இருக்கட்டும், அதில் வந்து உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாற்றிக்கலாம். இன்ஃபேக்ட் ஆப்பிள் வாட்ச்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக உண்மையிலேயே ஸ்மார்ட்னஸ் விஷயங்கள் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா அலர்ட் பண்ணுறது, இசிஜி வந்து ரெகுலராக செக் பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் அதில் இருக்குது. ஆண்ட்ராய்டு உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கூகுளினுடைய வேர் ஓஎஸ் வந்து அந்த அளவுக்கு இன்னும் முன்னேறாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கூகுளினுடைய புது வேர் ஓஎஸ்ல பல விஷயங்கள் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கூகுளை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க மட்டுமே தயாரிக்கிறது கிடையாது. பிக்சல் வாட்ச் மட்டும் அவங்க மட்டும் தயாரிக்கிறது கிடையாது. இந்த வேர் வாய்ஸை வச்சு பல மேனுஃபேக்சரர்ஸ் தயாரிக்கிறாங்க. ஸோ அவங்க மேனுஃபேக்சரர்ஸ் தயாரிக்கிறதுக்கு ஒரு சில வரைமுறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த புது வெர்ஷன்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த வரைமுறைப்படி இந்தியாவில் லான்ச் ஆன ஒரு வாட்ச் பற்றி நம்ம பேச போகிறோம், ஒன் பிளஸ்னுடைய வாட்ச் டூ. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ்னுடைய வாட்ச் ஒன் அது வந்து ஒரு ஸ்மார்ட் வாட்ச்னு அவங்க சொன்னாலும் கிட்டத்தட்ட ஒரு ஃபிட்னஸ் பேண்ட், ஒரு ரெகுலரான ஒரு டிஜிட்டல் வாட்ச் அப்படின்னு சொல்லலாம், ஒரு மாடர்ன் டிஜிட்டல் வாட்ச் அப்படின்னு சொல்லலாம். அதில் பல விஷயங்கள் நல்லா இருந்துச்சு, சில விஷயங்கள் நல்லாவும் இல்லை. கூகுள் வேர் ஓஎஸ் ரன் ஆயிட்டு இருக்குல OnePlus watch two பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசமா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப எனக்கு பிடிச்சி போயிருக்கு. ஆனால் ஒரு சில விஷயங்கள் எனக்கு பிடிக்காம இருக்கு. ஸோ என்ன விஷயங்கள் எனக்கு பிடிச்சிருக்கு, என்ன விஷயங்கள் எனக்கு பிடிக்கல, உண்மையிலேயே இது வந்து நம்ம ஸ்மார்ட் வாட்ச்னு சொல்லலாமா அப்படிங்கிற மூணு கேள்விகளுக்கான பதிலையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம்.
இதுதான் அந்த OnePlus Watch two box packaging. இரண்டு கலர்ல அவைலபிளா இருக்கு. ஸோ என்ன கலர் வாங்குறீங்க, வாட்ச் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத போட்டோவோட முன்னாடி இங்க போட்டிருக்காங்க. பாக்ஸுடைய பின்புறத்துல இந்த ப்ராடக்டுடைய ஒரு சில விவரங்கள் இருக்கு. உள்ள திறந்தோடனே ஃபர்ஸ்ட் நீங்க பாக்குறது இந்த OnePlus Watch two. So அதை எடுத்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சைட்ல ரெண்டு குட்டி பாக்ஸ் இருக்கு. ஒரு பாக்ஸ்ல இந்த வாட்சை சார்ஜ் பண்றதுக்காக ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஒரு யூஎஸ்பி டைப் சி கேபிளும் கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைடில் யூசர் மேனுவல் பிளஸ் டாக்குமெண்டேஷன் விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஸோ இதான் அந்த OnePlus Watch two. So இந்த வாட்சுடைய டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ரிஃபைண்டா பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. முழுக்க முழுக்க மெட்டல் பாடி. இந்த ஸ்ட்ராப் பார்த்தீங்க அப்படின்னா சிலிகோன் ஸ்ட்ராப். ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்காங்க. பாக்ஸ் வந்து எடுக்கும் போதே இந்த ஸ்ட்ராப்ல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா இந்த மெட்டீரியலை நீங்க தொடர்ந்து நீங்க யூஸ் பண்ணலாம், கையில போட்டு தாராளமா நீங்க யூஸ் பண்ணலாம். பட் நடுவில் நடுவில் கிளீன் பண்ணிட்டு கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கிங்க, உங்களுடைய ஸ்கின்னுக்கு எந்த விதமான பாதிப்பும் இரிட்டேஷனும் கொண்டு வராது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஸோ இந்த வாட்ச் ஸ்ட்ராப்பை நீங்க ரிமூவ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஈஸியாக நீங்க ரிமூவ் பண்ணிக்கலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எம்எம்னு போட்டிருக்காங்க. இதை சார்ஜிங் பண்றதுக்கான சார்ஜிங் பின்ஸும் கொடுத்துருக்காங்க. அன்பார்ச்சுனேட்லி இதுல வந்து வயர்லெஸ் சார்ஜிங்கான சப்போர்ட் கிடையாது. இந்த வாட்சினுடைய வாட்ச் ஃபேஸ் பார்த்தீங்க அப்படின்னா சஃபயர் கிளாஸ் வச்சு ப்ரொடெக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ கண்டிப்பா ஸ்கிராச் எதுவுமே விழாது.
OnePlus Watch two completely water proof, I P sixty எயிட்கான water resistance rating கொடுத்துருக்காங்க.
சைட்ல ரெண்டு பட்டன்ஸ் இருக்கு. கன்வென்ஷனலா ஒரு வாட்ச்ல என்ன மாதிரி பட்டன் இருக்குமோ அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் டயல் சுத்துற மாதிரி இருக்கு. பட் இந்த டயல் சுத்துறதுனால எந்த வேலையும் பண்ணாது. சும்மா ஒரு அழகுக்காக சுத்த வச்சிருக்காங்க போல. பட் சைட்ல இந்த பட்டனை நீங்க பிரஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை ஷார்ட்கட்டை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்பொழுதைக்கு பை டிஃபால்ட்டா பாத்தீங்கன்னா இதை பிரஸ் பண்ணோடனே லிஸ்ட் ஆஃப் ஒர்க் அவுட்ஸ்க்கு போற மாதிரி இருக்கு. அதை நீங்க மாத்தணும்னா நீங்க மாத்திக்கலாம். இதுல வந்து டூயல் ஓஎஸ் ரன் ஆயிட்டு இருக்கு. கூகுளினுடைய wear O S தவிர ஆர்டிஓஎஸ் ரன் ஆயிட்டு இருக்கு. முக்கியமான விஷயங்கள், அதாவது ப்ராசஸ் இன்டென்சிவான விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு கூகுளினுடைய வேர் ஓஎஸ்ல யூஸ் பண்ணிக்குது. ஒரு ஒரு ஸ்டெப் கவுண்டர், ஒரு சின்ன ஒரு ஆக்டிவிட்டி, இல்லை ஒரு ஸ்லீப் ட்ராக்கிங், இந்த மாதிரி விஷயங்களுக்கு கூகுளினுடைய வேர் ஓஎஸ் தேவை கிடையாது. அதுக்கு ஆர்டிஓஎஸ்ஏ போதும்னு ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஸ்மார்ட்டாக முடிவு எடுத்துக்கிட்டு அந்த இரண்டாவது ஓஎஸ்க்கு அது தாவிக்குது. இதை மேனுவலாக கூட நீங்க மாத்திக்கலாம். அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத காமிக்கிறேன். இதோடைய பேட்டரி யூசேஜ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமாக கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எப்படி ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா டைல்ஸ் எல்லாமே நீங்க பாத்துக்கலாம். ஸோ இதுல வந்து ஹார்ட் ரேட்டுக்கான ஒரு டைல்ஸ் இருக்கு. அப்புறம் ஸ்லீப் ட்ராக்கிங் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான விஷயங்கள் நீங்க பாத்துக்கலாம். இப்போ நான் ஸ்ட்ராவா வந்து என்னுடைய டைல்ஸை நான் போட்டு வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணக்கூடிய ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ல இருந்து டைல்ஸ் கூட நீங்க எடுத்து இதுல போட்டுக்கலாம். உங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டியுடைய சம்மரி நீங்க பாக்குறதுக்கான ஒரு டைல்ஸ் இருக்கு. இது தவிர எந்த மாதிரி டைல்ஸ் வேணும் அப்படிங்கறதையும் நீங்க ஆட் பண்ணணும்னா நீங்க தாராளமா இதுல நீங்க சூஸ் பண்ணி நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கீழ இருந்து மேல ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல உங்களுடைய வரக்கூடிய நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாமே நீங்க பாத்துக்கலாம். இப்போ இந்த நோட்டிபிகேஷனுக்கு நான் ரிப்ளை பண்ணா கூட நான் ரிப்ளை பண்ணலாம். இந்த ரிப்ளை வந்து எமோஜி மூலமா நான் ரிப்ளை பண்ணலாம், இல்ல வாய்ஸ் மெமோ கொடுத்து ரிப்ளை பண்ணலாம், இல்ல ஃபுல் ஃபிளெஜ் ஒரு கீபோர்டே இருக்கு, இதை நான் டைப் பண்ணி நான் ரிப்ளை பண்ணலாம்.
மேலிருந்து கீழே ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா குவிக் செட்டிங்ஸ்க்கான எல்லா ஆப்ஷன்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. இதுல வந்து இப்பொழுதைக்கு இந்த மேலே வந்து கூகுள் வேலெட்டுக்கான ஆப்ஷன் இருக்கு. ஸோ இந்தியாவில் அது எனேபிள்டு இல்லை. அப்புறம் ஏர்பிளேன் மோடு இருக்கு. அப்புறம் நீங்க டச் ஸ்க்ரீன் வந்து லாக் பண்ணி வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க லாக் பண்ணி நீங்க வச்சுக்கலாம். ஃபோன் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த ஆப்ஷன் இங்க இருக்கு. Sleep mode, do not disturb, பிரைட்னஸை control பண்றதுக்கான ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கு. பட் நான் வந்து ஆட்டோ பிரைட்னஸ்லேயே வச்சிருக்கேன். ஸ்க்ரீன் பிரைட்னஸ் சூப்பரா இருக்கு. இந்த வாட்ச்ல இருந்தே மியூசிக்கை வந்து, அதாவது இதுலயே ஆப் இருக்கு பாத்தீங்களா, யூடியூப் மியூசிக்கோ இல்ல ஸ்பாட்டிஃபையோ நீங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு இதுல இருந்தே அதோடைய ஆஃப்லைன்ல நீங்க பாட்டு இங்க டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ப்ளூடூத் நீங்க கனெக்ட் பண்ணிட்டு, ப்ளூடூத் ஹெட்ஃபோன் நீங்க கனெக்ட் பண்ணிட்டு உங்களுடைய மொபைல் ஃபோன் துணை இல்லாம இந்த வாட்ச்ல இருந்து நீங்க பாட்டு கேட்டுக்கலாம். அப்புறம் வால்யூம் செட் பண்றது, அப்புறம் ரிங் டோன்ஸ் வேணும்னா இது ரிங் அடிக்கும். உங்களுக்கு ஃபோன் வந்துச்சுன்னா இதுலயே ரிங் அடிக்கும். ஸோ ரிங் வேணுமா வேணாமாங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். பேட்டரி இருக்கு. இந்த பேட்டரி ஆப்ஷன்ல வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் பேட்டரி இருக்குங்கிறத தவிர இந்த பர்சன்டேஜ் எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத போட்டிருக்கு. ஸோ பேட்டரி சேவ் பண்றதை நீங்க பாத்துக்கலாம். உங்க ஆண்ட்ராய்ட் மொபைல் ஃபோன் மாதிரியே பேட்டரி யூசேஜ் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா பேட்டரி அதிகமாக யூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த பிக்கஸ்ட் கில்லர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே. அப்புறம் செட்டிங்ஸ் இருக்கு. செட்டிங்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா மோட்ஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, இது ஸ்மார்ட் மோட் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா நீங்க யூஸ் பண்றக்கூடிய அப்ளிகேஷனை பொறுத்து எந்த மோடுக்கு போகணும் அப்படிங்கறத அது முடிவு பண்ணிக்கும். இல்ல நாங்க பவர் சேவர் மோடு வேணும் அப்படின்னா நீங்க இந்த ஸ்மார்ட் மோட் இல்லாம இந்த பவர் சேவர் மோட்ல போயிட்டு அந்த ஆர்டிஓஎஸ் ரன் ஆயிட்டு இருக்கிற ஓஎஸ் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கனெக்ஷன் மோட்ல உங்களுக்கு ஏர்பிளேன் மோடு, என்எஃப்சி இதுல ஆப்ஷன் இருக்கு. பட் பேமெண்ட்டுக்கான ஆப்ஷன் இப்பொழுதுக்கு இந்தியாவில் எனேபிள் ஆகாதனால இந்த என்எஃப்சி ஆப்ஷன் இப்பொழுதைக்கு யூஸ்லெஸ். பிரைட்னஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ரைஸ் டு வேக் நீங்க எனேபிள் பண்ணிக்கலாம். அதுக்கான செட்டிங்ஸ், டைமிங் செட்டிங்ஸ் நீங்க செக் பண்ணிக்கலாம். பிரைட்னஸ், அப்புறம் ஆட்டோ ஸ்கிரீன் பிரைட்னஸ், அப்புறம் ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே நீங்க எனேபிள் பண்ணி வச்சுக்கலாம். பட் இதை எனேபிள் பண்ணி வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு நாள் கிடைக்கக்கூடிய பேட்டரி ஒன்றரை நாள்ல உங்களுக்கு முடிஞ்சு போயிடும். பாதிக்கு பாதியா பேட்டரி லைஃப் குறையும். ஸோ ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே நம்ம டிசேபிள் பண்ணி வச்சுக்கலாம். டெக்ஸ்ட் சைஸ் இன்க்ரீஸ் பண்றது, அனிமேஷன் சேஞ்ச் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பாத்துக்கலாம். Controls, app notification, location, battery, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கான செட்டிங்ஸ் நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆட்டோ டிடெக்ட் ஒர்க் அவுட்ஸ், ஒரு ஒரு சில ஒர்க் அவுட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா டிடெக்ட் ஆயிட்டு ரன் ஆக ஆரம்பிக்கும். சிஸ்டம் அப்டேட்ஸ், அப்புறம் சிஸ்டம் செட்டிங்ஸ்ல போயிட்டு டைம் சேஞ்ச் பண்றது, இன்புட் மெக்கானிசம் சேஞ்ச் பண்றது, இந்த ஸ்கிரீனை வந்து உங்களுக்கு பேட்டர்னோ பின் கார்டோ வச்சு நீங்க லாக் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்களுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இங்க இருக்கு. இப்போ மெயினா இந்த ஹோம் பட்டனை நம்ம அனுப்பிச்சோம் அப்படின்னா உங்களுடைய ஆப் ஸ்கிரீனுக்கு நீங்க போயிடலாம். ஸோ இந்த ஆப் ஸ்கிரீன்ல பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பிளே ஸ்டோர்ல இருந்து என்ன ஆப் வேணுமோ அதை நீங்க டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்பொழுதைக்கு இதுல டிஃபால்ட்டா வர்றது பார்த்தீங்க அப்படின்னா ஃபிளாஷ் லைட், மெசேஜஸ், கான்டாக்ட்ஸ், இது எல்லாமே உங்க மொபைல் ஃபோனோட சிங்க் ஆயிடும். மீடியா கண்ட்ரோல்ஸ் இருக்கு, செட்டிங்ஸ்க்கான ஆப்ஷன் இருக்கு, கூகுள் வேலட் அது எனேபிள் ஆகலை பட் கொடுத்துருக்காங்க. வெதர் நீங்க பார்த்துக்கலாம், உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸோடைய அளவு, காம்பஸ், பேட்டரி, கேலண்டர், கூகுளுடைய கேலண்டர், ஃபோன் கால் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபோன் கால்ஸ் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. என்ன வால்யூம், ஸ்பீக்கர்னுடைய வால்யூம் இந்த இருபத்தையாயிரம் விலையில வந்து சூப்பராக இருந்திருக்கலாம். ரொம்ப ஒன்றும் சூப்பராக இல்லை. ஒரு கார்ல இருந்தோ இல்லை ஒரு இன்டோர் கண்டிஷன்லேருந்து நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஒரு அவுட்டோரில் பேசணும் அப்படின்னா அவங்க பேசுறது நமக்கு கிளியராக கேட்கல, நம்ம பேசுறது அவங்க கிளியராக கேட்குது. ஸ்லீப் ட்ராக்கிங்கான ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் அப்ளிகேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா யூடியூப் மியூசிக் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், மேப்ஸ் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், கூகுள் அசிஸ்டன்ட் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், ஸ்ட்ராவா என்னுடைய மெயின் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராவா, இது எல்லாமே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அப்புறம் ஹார்ட் ரேட் பார்க்குறது, ஃபிட் கோல்ஸ், ஃபிட் பிரீத், அப்புறம் ஃபிட் ஒர்க் அவுட், இந்த மாதிரி பல ஆப்ஷன்ஸ் அவங்க ஆர்டி வாய்ஸில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு டிஃபால்ட்டாக இருக்குது. வாட்ஸ்அப் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், ஸ்பாட்டிஃபை இருக்குது, இதில் stop watch, timer, alarm clock எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. வேர்ல்டு கிளாக் கூட இருக்குது. ஸோ உங்களுக்கு வாட்ச் ஃபேஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அப்ளிகேஷன்லேருந்து நிறைய வாட்சஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். பட் இதோடைய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இது கூகுளினுடைய வேர் ஓஎஸ் ரன் ஆகிட்டு இருக்கிறனால அவங்களுடைய பிளே ஸ்டோரில் போயிட்டு உங்களுக்கு நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அதில் வந்து வாட்ச் ஃபேஸுக்குன்னே ஒரு சில அப்ளிகேஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த ஃபேஸர் அப்படிங்கிற இந்த அப்ளிகேஷன்ஸ் ஒரு நல்ல ஒரு சாய்ஸாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய வாட்ச் ஃபேஸ் நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னா. ஜிபிஎஸ் அக்யூரசி லாக் ஆகுறது ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ்க்குள்ளே டக்குன்னு லாக் ஆயிடுது. ஸ்டெப் கவுண்டிங்கோட அக்யூரசி பர்ஃபெக்டாக இருக்குது. நூறு ஸ்டெப் நடந்தோம் அப்படின்னா நூறு ஸ்டெப் அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக காமிக்குது. அதுக்கான ஒரு டெஸ்ட்டை நீங்கள் பாருங்க.
கிட்ட இருக்கிறது OnePlus Watch டூனுடைய ஸ்டெப் கவுண்டிங் அக்யூரஸியை நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த வாட்சில் எவ்வளோ ஸ்டெப்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸோ இப்போது நம்ம ஒரு நூறு ஸ்டெப்பு நடந்ததுக்கப்புறமா எவ்வளோ ஸ்டெப்பு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது கவுண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்று கரெக்டாக இருக்கேன்.
ஸோ ஒர்க் அவுட்ஸ் ட்ராக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை நீங்கள் தாராளமாக ஒரு ஃபிட்னஸ் வாட்சாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஹார்ட் ரேட்டோடைய அக்யூரசியுமே ஓரளவுக்கு நல்லா இருக்கு. எஸ்பி ஓட்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த வாட்ச் ஃபேஸ் கலெக்ஷன் கூட பார்த்தீங்க அப்படின்னா அருமையா இருக்கு. எனக்கு எல்லா வாட்ச் ஃபேஸும் பிடிச்சிருக்கு. ஆல்ரைட், ஸோ இவ்வளோ நேரம் இந்த வாட்ச் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷனாலிட்டிஸ் எல்லாமே பார்த்தோம். ஸோ இந்த வாட்சை நம்ம யூஸ் பண்றதுக்கு ஒரு கம்பெனியின் ஆப் ஒன்று தேவைப்படுது, ஓ ஹெல்த் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். ஸோ இந்த அப்ளிகேஷன் மூலமா உங்களுடைய வாட்ச் இருக்கக்கூடிய டேட்டா எல்லாமே நீங்க ஒரு ட்ரெண்டிங்கா நீங்க பார்த்துக்கலாம். இதன் மூலமா நீங்க வாட்ச் ஃபேஸ் கூட நீங்க நிறைய நீங்க செட் பண்ணிக்கலாம். ஒரு கஸ்டமைஸ் போட்டோ வச்சு நீங்க வாட்ச் ஃபேஸ் செட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு போட்டோ இல்லாம ஒரு என்டையர் ஆல்பமே போட்டோம் அப்படின்னா ஸ்கிரீன் சேவர் மாதிரி டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டு ஒரு பல போட்டோஸ் உங்களுக்கு வாட்ச் ஃபேஸா வந்துகிட்டே இருக்கும் ஆட்டோமேட்டிக்கா. இவங்க கொடுத்துருக்கக்கூடிய எல்லா வாட்ச் ஃபேஸுமே உங்களுக்கு ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேயோட கம்பேட்டபிளா இருக்கு. பட் இது எதுவுமே பிடிக்கலனா கூட உங்களுக்கு கூகுளுடைய பிளே ஸ்டோர்ல போயிட்டு அங்க இருந்து நீங்க வாட்ச் ஃபேஸ் டவுன்லோட் பண்ணி நீங்க இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த ஒன் பிளஸ் வாட்ச்னுடைய அந்த ஆக்டிவிட்டி ட்ராக்கரை நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஆக்டிவிட்டி இங்கே போகும், பட் ஒரு கிளவுட்ல போய் சிங்க் ஆகாது. Cloud connectivity and data sharing பாத்தீங்க அப்படின்னா நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய Strava, Google Fit, Apple Watch இல்லாட்டி சாம்சங் ஃபிட் அந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மில் போய் சேவ் ஆகலை. பேட்டரி லைஃப் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஜிபிஎஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு நூறு கிலோமீட்டர் ரைடு நான் போனேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சார்ஜ்லேருந்து நான் வீட்டுக்கு வரப்போ தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சார்ஜ் இறங்கி இருந்தது. நார்மல் யூசேஜில் இந்த OnePlus Watch two உங்களுக்கு தாராளமாக ரெண்டு நாள் வரைக்கும் மினிமம் வரும். எக்ஸ்ட்ராவாக நீங்கள் இந்த பேட்டரி சேவர் மோட்லாம் போட்டு நீங்கள் ஒழுங்காக ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேலாம் ஆன் பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா த்ரீ டேஸ் வரைக்கும், three to three and half days வரைக்கும் மேக்ஸிமம் உங்களுக்கு வரும். அதுக்கு மேலே வராது. இல்லை உங்களுக்கு ரொம்ப நாள் பேட்டரி லைஃப் வேணும் அப்படின்னா மோட்ஸில் போயிட்டு பவர் சேவர் மோடை நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாட்ச் இப்போ பவர் சேவர் மோடுக்கு போயிடுச்சு. இந்த பவர் சேவர் மோட்ல இந்த பவர் சேவர் மோட்ல இது வந்து நார்மலான ஒரு வாட்ச் மாதிரி, நார்மல் ஸ்மார்ட் வாட்ச் மாதிரி பிஹேவ் பண்ணும். கூகுள் வேர் வாய்ஸ்ல வரக்கூடிய எந்த ஃபங்க்ஷனாலிட்டியும் இப்போ வராது. பட் இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே இருக்குங்க. எஸ்பிஓ டூ செக் பண்ணுறது, ஹார்ட் ரேட் செக் பண்ணுறது, ரெகுலரான ஒர்க் அவுட் செக் பண்ணுறது, இது எல்லாமே இது நீங்கள் தாராளமாக இதுலேயுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வாட்ச் ஃபேஸ் இருக்குது, தேவையான டைல்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. என்ன இதில் வந்து பேட்டரி லைஃப் கொஞ்சம் கூட கிடைக்கும். கூகுள் வேர் வாய்ஸ்லேருந்து கனெக்ட் ஆகக்கூடிய எந்த ஒரு ஃபங்க்ஷனாலிட்டியும் இதில் உங்களுக்கு கிடைக்காது. இதை சார்ஜிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மேக்னெட்டிக் சார்ஜர்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஸ்கொயரான ஒரு டைல் ஒன்று இருக்குது. இதை வந்து நீங்கள் பின்னாடி நீங்கள் பொறுத்துட்டு, இது மேக்னெட்டிக் தான், பட் இது வயர்லெஸ் கிடையாது. இதை வந்து நீங்கள் உங்களுடைய யூஎஸ்பி டைப் சி போர்ட்டில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிடும். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஆண்ட்ராய்டு வேர் வாய்ஸில் ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு வாட்ச் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா பேட்டரி லைஃப். ஸோ ஒரு நாளுக்கு மேலே பேட்டரி லைஃப் தாங்காது. ஆப்பிள் வாட்ச்லேயும் அதே மாதிரி தான், ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் மேலே உங்களுக்கு பேட்டரி லைஃப் தாங்காது. ஸோ இப்போ இந்த ஒன் பிளஸ் உடைய வாட்ச் டூலையும் பேட்டரி வந்து இதுக்கு முன்னாடி வந்த வேர் வாய்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கிற வாட்ச் எல்லாம் விட கண்டிப்பா பெட்டரா இருக்கு. உங்களுக்கு மூணு நாள் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். நூறு நாள் அவங்க சொல்றாங்க பாத்தீங்களா, அது நூறு நாள் கிடையாது. ஆக்சுவலா உங்களுக்கு ரியல் லைஃப்ல ப்ராக்டிக்கலா நீங்க யூஸ் பண்றப்போ உங்களுக்கு மூணு நாள் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். இந்த வாட்சை நம்ம உண்மையிலேயே ஸ்மார்ட் வாட்ச்னு சொல்லலாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்சுவலா சொல்லலாம். ஏன்னா இதுல வந்து வேர் ஓஎஸ் போட்டிருக்காங்க. உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன்ஸ், அதாவது வேர் ஓஎஸ்னுடைய பிளே ஸ்டோரில் போய் என்னென்ன அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதை டேரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய மொபைல் ஃபோனுடைய சீம்லெஸ்ஸான ஒரு இன்டெகிரேஷன் இருக்கு. ஒரு மொபைல் ஃபோனை உங்க பாக்கெட்ல இருந்து எடுக்காம, டெஸ்க்ல இருந்து எடுக்காமலே இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பட் எனக்கு இந்த வாட்ச்ல பிடிக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இது வந்து ஒன்லி ப்ளூடூத் கனெக்டிவிட்டி மட்டும்தான் இருக்கு. இவ்வளவு விலை போட்டு நம்ம வாங்குறோம். இதுலயே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் போட்டு சிம் கார்டு இருக்கிற ஆப்ஷன், இ சிம் இருக்கக்கூடிய ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா சூப்பரா இருந்திருக்கும். நம்ம மொபைல் போனே தேவையில்லை, கம்ப்ளீட்டா நம்ம இதே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருந்திருக்கும். பட் ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா எனக்கு இப்போ இந்தியால மார்க்கெட்ல உங்களுக்கு அவைலபிள் நீங்க வாங்கக்கூடிய ஸ்மார்ட் வாட்ச் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுவும் ஆண்ட்ராய்டு உலகத்துல ஒரு நல்ல ஒரு தேர்வு இந்த ஒன் பிளஸ் உடைய வாட்ச் டூ. ஸோ இந்த oneplus watch two வாங்கலாமா வேணாமான்னு நீங்க முடிவு எடுக்கிறதுக்கு இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.
Giridhar.